கால்டுவெல் செய்த நல்லதும் கெட்டதும். கால்டுவெல் அவர்கள் தமிழ்நாட்டில் தங்கி தமிழுக்குத்தான் தொண்டு செய்தார் என்றாலும் அது தமிழர்களுக்கானதாக அமையாமல் திராவிட வேடம் போட்ட தமிழர் அல்லாதவர்களுக்கு செய்த தொண்டாக மடைமாற்றம் செய்யப்பட்டதுதான் கொடுமை.
தமிழதிகாரம்.
Robert Caldwell லண்டனிலிருந்து ஜனவரி எட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு கப்பல் மூலம் கால்டுவெல் சென்னை வந்தார். கால்டுவெல்லுக்கு சென்னையில் ட்ரூ, வின்ஸ்லோ, ஆண்டர்சன் ஆகிய மூவரின் நட்பு கிடைத்தது. இந்த மூவரும் நன்கு தமிழறிந்தவர்களாவார்கள். வில்லியம் ஹென்றி ட்ரூ திருக்குறளில் முதல் அறுநூத்தி முப்பது பாக்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவராவார். மிரோன் வின்ஸ்லோ என்பவர் இலங்கையிலும் இந்தியாவிலும் பணிபுரிந்த அமெரிக்கராவார். இவர் தமிழ் ஆங்கில அகராதியை உருவாக்கியவர். தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பக்கங்களில் அறுபத்தெட்டாயிரம் சொற்களை கொண்டது இந்த அகராதி. ஜோசப் நைட் என்பவரின் மூலநகலை அடிப்படையாக வைத்து இருபது ஆண்டுகள் உழைப்பில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு இதை வின்ஸ்லோ வெளியிட்டார். இவ்வகராதியை அடிப்படையாக கொண்டே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் சென்னை பல்கலைக்கழகம் மிகவும் விரிவான சென்னை பல்கலைக்கழக தமிழ் பேரகராதியை தொகுத்து வெளியிட்டது. மற்றொருவரான ஜான் ஆண்டர்சன் துவங்கிய பள்ளிதான் சென்னை கிறித்துவ கல்லூரியானது. பாரிமுனையில் ஜான் ஆண்டர்சன் பள்ளியும் கல்லூரியும் தொடங்கிய இடத்தில் தற்பொழுது ஆண்டர்சன் தேவாலயம் உள்ளது. இந்த மூவருடன் பழகிய பொழுதே கால்டுவெல்லுக்கு தமிழ் மொழி மீது ஆர்வம் ஏற்பட்டு தமிழ் கற்க தொடங்கினார். அப்படி அவர் தமிழ் கற்கும் பொழுது பழைய ஏற்பாட்டில் குறிப்பிடப்படும் எபிரேயத்திலும் பழைய கிரேக்கத்திலும் புழங்கப்பட்ட பல சொற்கள் தமிழ்ச் சொற்களை ஒத்திருப்பதை உணர்ந்தார். மேலும் முதலாம் நூற்றாண்டில் வாழ்ந்த புவியியலாளர் மற்றும் வானியலாளரான தாலமி எழுதிய நூல்களிலும் பல தமிழ்ச் சொற்கள் கலந்திருப்பதை கண்டுணர்ந்தார். அதனால் பேசுவதற்காக பயின்ற தமிழ் மொழியை ஆய்வுக்காக ஆழ்ந்து படித்தார். சென்னையில் மூன்று ஆண்டுகள் தங்கியிருந்த கால்டுவெல் நானூறு மைல் தொலைவில் உள்ள திருநெல்வேலி பகுதிக்கு நடைப்பயணமாக செல்ல முடிவெடுத்து நவம்பர் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்னில் நெல்லை வழியே இடையன்குடியை அடைந்து அங்கேயே வாழத் தொடங்கினார். அங்கிருந்த ஒரு கிறிஸ்தவ கோயிலையும் சிறு வீட்டையும் திருத்தி அமைத்து கல்வி பணியை முன்னெடுத்தார். அனைவருக்கும் கல்வி அளிப்பதே அவருடைய கொள்கையாக இருந்தது. குறிப்பிட்ட வகுப்பினர்தான் படிக்க வேண்டும் என்கிற நடைமுறை இருந்த காலமாதலால் அவருடைய முயற்சிக்கு எதிர்ப்புகள் இருந்தாலும் கால்டுவெல் உறுதியாக அப்பணியை தொடர்ந்தார். இடையன்குடியில் ஐம்பது ஆண்டுகள் அவர் வாழ்ந்தார். அங்குதான் ஒப்பிலக்கண நூலை உருவாக்கினார்.
இந்தியாவில் சமஸ்கிருதம்தான் முதன்மையான மொழி என்கிற கருத்தே அக்காலத்தில் மேலை நாட்டினரிடம் இருந்தது. கால்டுவெல்லும் அந்த கருத்துடனே தமிழ்நாடு வந்தார். ஆனால் இங்கே தமிழ் என்கிற மொழி தனித்து இயங்குகிறது என்பதையும் அந்த தமிழ் மொழியின் சொற்கள் பண்டைய மேலை நாட்டு மொழிகளில் கலந்திருப்பதையும் கண்டுணர்ந்த கால்டுவெல் அனைத்து மொழிகளையும் ஒப்பிட்டு ஒரு நூலை எழுதுவது என முடிவு செய்தார். தமிழ் மொழி மற்றும் தமிழ் மொழியிலிருந்து கிளைத்த மலையாளம், தெலுங்கு போன்ற மொழிகளை ஒரு மொழி குடும்பமாக்கி அது இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்பத்திலிருந்து எப்படி வேறுபடுகிறது என்பதை ஆய்வு செய்து ஆங்கிலத்தில் கால்டுவெல் எழுதிய நூல்தான் தென்னிந்திய அல்லது திராவிட மொழி குடும்பத்தின் ஒப்பிலக்கணம் என்பதாகும். திராவிடம் என்கிற சொல் எங்கிருந்து வந்தது? பழங்காலத்தில் தமிழ் என்கிற சொல்லில் உள்ள சிறப்பு ழகரத்தை உச்சரிக்க இயலாத பிற இனத்து மக்களால் தமிழ் என்பது திரமில என உச்சரிக்கப்பட்டது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வடிக்கப்பட்ட கலிங்கத்து மன்னன் காரவேலன் கல்வெட்டிலும் திரமில சங்காத்தம் என்கிற சொல்லே உள்ளது. இது சேர, சோழ, பாண்டிய மன்னர்களின் கூட்டணியை குறிக்கும் சொல்லாகும். இந்த திரமில என்கிற சொல்லே நாளடைவில் திராவிட என ஆனது. வட இந்தியாவில் உள்ள ஆரியர்களாலும் பிற இனத்தவர்களாலும் பயன்படுத்தப்பட்ட திராவிடம் என்கிற சொல் தமிழர்களை மட்டுமே குறித்தது. தமிழ்நாட்டில் இருந்த பார்ப்பனர்களை கூட திராவிட பார்ப்பனர்கள் என்றே வடக்கில் இருந்த ஆரியர்கள் குறிப்பிட்டு வந்தார்கள். தமிழர்களை குறிப்பிடுவதற்காக வட இந்தியர்கள் மட்டும் பயன்படுத்தி வந்த அந்த திராவிடம் என்கிற சொல்லை தமிழிய மொழி குடும்பத்துக்கு குறியீடாக கால்டுவெல் வைத்தார். இப்படி தமிழிய மொழிகளுக்கு பொதுவான ஒரு பெயர் வைக்க வேண்டும் என்கிற கருத்தில் தவறுதலாக திராவிட மொழி குடும்பம் என்கிற பெயரை கால்டுவெல் வைத்ததனால்தான் தமிழ்நாட்டின் தலைவிதியே தலைகீழாக மாறிப்போனது. இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் ஆட்சி உருவானதால் அதுவரை தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த தெலுங்கர்கள் ஆட்சி அதிகாரங்களை இழந்து அடுத்து தமிழ்நாட்டில் என்ன செய்வதென்று திட்டமிட்டு கொண்டிருந்த காலத்தில் திருப்பதி லட்டு போல இந்த திராவிடம் என்கிற சொல் அவர்களுக்கு கிடைத்தது. உடனே திராவிடம் என்கிற சொல்லுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு தங்கள் தெலுங்கு சாதி பெயர்களை மறைத்து கொண்டார்கள். அத்துடன் முற்போக்கு என்கிற பெயரில் தமிழர்களையும் சாதி பெயர்களை போட்டுக்கொள்ளாதவாறு செய்தார்கள். கால்டுவெல் எழுதிய நூலின் பெயர் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என இல்லாமல் தமிழிய மொழிகளின் ஒப்பிலக்கணம் என இருந்திருந்தால் தமிழ்நாட்டில் தோன்றிய கழகங்கள் தமிழிய கழகங்களாக இருந்திருக்க கூடும். கால்டுவெல் தமிழ் மொழிக்கு உலக அரங்கில் ஓர் உயர்ந்த இடத்தை பெற்றுத்தந்தார் என்பது இனிப்பான உண்மை என்றால், தமிழ் இனத்துக்கு ஆற்ற முடியாத காயத்தை அளித்து விட்டார் என்பது கசப்பான உண்மையாகும். திராவிடம் என்கிற சொல் இன்று தமிழ் இனத்தின் முதுகில் ஏறி அமர்ந்து கொண்டு நாட்டாமை செய்து கொண்டிருக்கிறது என்பது கொடுமை என்றால், திராவிடம் என்கிற குறியீட்டு சொல்லை ஒரு இனத்தை குறிக்கிற சொல்லாக மாற்றி அந்த திராவிட இனத்தின் ஒரு பகுதியாக தமிழ் பேரினத்தை மாற்ற துடிக்கிறார்கள் என்பது அதைவிட பெருங்கொடுமையாகும்.
தமிழன்னையே, ஒருவேளை கால்டுவெல் மட்டும் தனது நூலுக்கு தமிழிய மொழிகளின் ஒப்பிலக்கணம் என பெயர் வைத்திருந்தால் இன்று தமிழ்நாடு தமிழர்களின் கைகளில் இருந்திருக்குமோ? ஐயப்பனும் வேங்கடவனும் தமிழ்நாட்டின் எல்லைக்குள் இருந்திருப்பார்களோ? முல்லை பெரியாறும் தலைக்காவிரியும் தமிழர்களின் உடைமையாக இருந்திருக்குமோ?
தமிழதிகாரம்.